இந்த படம் வந்து ஆல்ரெடி இன்னொரு ஹீரோவை வச்சு நம்ம வந்து எடுத்தோம். அவர் பேரை கூட நான் சொல்ல விரும்பலை. அவரை வச்சு எடுத்து ஒரு 60-70% வந்து படத்தை வந்து நம்ம முடிச்சிட்டோம். அந்த 60-70% அவரை வச்சு எடுக்கும் போதுமே அந்த பெர்சனால் வந்து அவ்வளோ குடைச்சல், அவ்வளோ ப்ரெஷர். அதை தாண்டி வந்து நம்ம 60-70% வந்து எடுத்தோம். ஒரு கட்டத்தில் வந்து இதுக்கு மேலே எடுத்தால் வந்து கண்டென்ட்டுக்கே பிரச்சனை அப்படிங்கிற லெவலுக்கு பிரச்சனை வரும்போது ட்ராப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப் பண்ணியாச்சு. அதுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மீடியாவில் வந்து சொன்னாங்க. நான் ஒரே ஒரு லைனில் வந்து அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை சொல்கிறேன், மற்றதை வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அதுதான் படத்துக்கு மெயின் பிரச்சனையாக இருந்துச்சு. ஒரு நடிகர், அது ஸ்பெஷலாக ஒரு ஹீரோ, டூ போட்டு நடிக்கலாம், டோப் போட்டு நடிக்கக்கூடாது, அவ்வளோதான். அதுதான் அந்த படத்துக்கான மெயின் பிரச்சனையாக இருந்துச்சு.
சொல்லுங்க சொல்லுங்கள் சார்.
சார், இந்த டோப் அடித்த நடிகர் யார்?
சார் சாரி சார், கேட்கல சார்.
டோப் அடிச்சுட்டு வந்தாராமே நடிகர், இதுக்கு முன்னாடி நடித்த நடிகர் யார்? அது ஓப்பனாக சொல்லுங்கள் தயவு செய்து.
விட்டுறலாம் சார்.
அதான் ஆமா.
சார் இல்லை, அது வேண்டாம் சார்.
ஆக்சுவலாக இவ்வளோ உழைச்சி இந்த படம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ அதை நான் பேசினேன்னா அதுதான் நியூஸாக வரும். அதுக்கு நம்ம இவ்வளோ உழைக்கலை. பட் அது வேணாம், தப்பாக எடுத்துக்காதீங்க, தவறாக எடுத்துக்காதீங்க.
அவர் எதனால் அப்படி பண்ணாரு?
அதை நான் சொல்லலாம்னு எல்லாருக்குமே தெரியும். பட் நம்ம அதை அவாய்ட் பண்ணிடலாம் சார். இப்போ நான் கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் சொன்னேன்னா கண்டென்ட் வந்து அதான் சார் போகும். இவ்வளோ நேரம் நம்ம இங்கே பேசின எதுவுமே வராது.
ஹலோ, அது என்ன நல்லதானே வரும், இந்த படத்துக்கு நல்ல ப்ரொமோஷனாக இருக்குமே.
இல்லை சார், அந்த நெகட்டிவிட்டி வேணாம் சார், நம்ம விட்டுருவோம் சார்.
இல்லை, அதை வெளியில் சொன்னீங்கன்னா அடுத்து வரக்கூடிய தயாரிப்பாளர்களை காப்பாற்றலாம்ல.
நான் முதல்ல என்ன காப்பாற்றிக்கணும் சார். அதனால் கொஞ்சம் கருணை காட்டி விட்டீங்கன்னா நான் அப்படியே வந்துடுவேன்.
நீங்கள் ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப பயப்படுவீங்களோ?
சார் சொல்லுங்கள். என்ன சார்?
உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப பயப்படுவீங்களோ?
அப்படிலாம் இல்லை சார்.
ஏன்னா ஒரு சினிமா விழான்னா எப்போதுமே ஹீரோயின் தான் பக்கத்தில் இருப்பாங்க. நீங்கள் ஹீரோயின் அங்கே உட்கார வச்சுட்டு உங்கள் ஒய்ஃப் பக்கத்தே உட்காருக்கீங்களே, இது வந்து எந்த வகையில் நியாயம்? அவங்க வந்து எப்போதும் சேர்ந்து ஹீரோயின் கூட தான் வருவாங்க, அவங்க கூட தான் போஸ்ட் கொடுப்பாங்க, உட்காந்துருப்பாங்க. இப்படி இருக்கீங்களே, அதை பற்றி சொல்லுங்கள்.
சார் அப்படிலாம் இல்லை சார். என்னென்னா ஹீரோயின் வந்து கண்டிப்பாக படத்தில் நம்ம கூட ஃபுல்லாக இருக்க தான் போகிறாங்க. நம்ம இது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டு சார். இப்போ இந்த டீசர் வந்து நம்ம பார்க்குறோன்னா இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். இது வந்து சாரிங்க, இல்லை சார் வந்து இப்போ தான் அதை யோசிச்சு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு பண்ணுறாரு, வேறு ஒன்று. என்னென்னா இந்த அச்சீவ்மெண்ட்டை வந்து ஒய்ஃபோட நம்ம, ஏன்னா நம்மளோட கஷ்டத்தில் வந்து அவங்க தானே சார் இருந்திருக்காங்க. நம்ம கஷ்டப்படலாமெல்லாம் பார்த்துருக்காங்க. நான் எவ்வளோ புலம்பியிருப்பேன், ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னு எவ்வளோ புலம்பியிருப்பேன், அதெல்லாம் அவங்க தான் கேட்டிருப்பாங்க. அவங்க தான் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. கஷ்டப்படும் போதெல்லாம் அவங்க தான் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணும்போது அவங்களோட உட்காந்து பார்க்கணுன்ற ஒரு ஆசை தான் சார், மற்றபடி ஒன்றும் இல்லை.
சந்தோஷமா sir?
Director sir, director sir கொடுங்க.
Director sir யார்? அங்க
Sidhu, I got a question to Sidhu. Yeah.
Sir sir
இங்கே on your left. Sidhu, after a very protracted struggle, you all know your struggles.
Sir sorry sir, நீங்கள் பேச கேட்கல sir.
After a protracted struggle in the small world.
Mic கொஞ்சம் கரெக்டா சாருக்கு இது பண்ணி கொடுங்களேன்.
Hello? Yeah. கேட்குறதா?
சார் கேட்குது sir.
கேக்குது சார்.
After a protracted struggle, அந்த ஒரு வேர்ல்ட்லேருந்து வந்திருக்கீங்க. முதல் படமே ஹெவனாக அமைஞ்சிருக்கு. அந்த டார்க்னஸையும் சொல்லுங்கள், பிரைட்னஸையும் சொல்லுங்கள். And you got a very very rosy bright future. Wishing you all ma'am. இல்லை, கதை வேண்டாம், கதை.
சார் சார் எனக்கு சத்தியமாக புரியல சார்.
இல்ல, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, மொத படத்திலே வந்து ஹெவனும் வந்திருக்கு, டார்க்கும் வந்திருக்கு.
டார்க்
Okay okay
ஹெவனும் வந்திருக்கு. உங்களோட டார்க் சைடு ஆஃப் the லைஃபும் we all know, but அதையும் மீறி வந்திருக்கீங்க. We all wish you a very great future.
okay
Rosy சைடையும் சொல்லுங்க, அந்த டார்க் சைடையும் சொல்லுங்க. After your first movie, the bright and the
okay
அதாவது முதல் படத்துல உங்களுக்கு ஹெவனா இருந்தது என்ன, அதாவது ஹெல்லா இருந்தது, அதாவது டார்க்கா இருந்தது என்ன அப்படின்றத அவர் கேட்கிறார் கேள்வியா.
dark side.
okay okay, புரியுது புரியுது.
ஸோ அந்த இதுதான்.
ஹெவனாக இருக்கிறத நான் ஃபஸ்ட் சொல்லிடுறேன். என்னென்னா, ஃபஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் நமக்கு கிடச்சதே ஒரு ஹெவன் தான் சொல்லணும். அதான் நான் சொல்கிறேன்ல, அந்த ஒரு பேட் டைமை தாண்டி ஒரு குட் டைம் ஒரு நான் வந்தேன்னு சொன்னேன் இல்லையா சார், அது இந்த ப்ராஜெக்ட் கிடச்சதே எனக்கு வந்து ஒரு ஹெவன் தான் சார்.
சூப்பர்.
ஏன்னா இது ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட்டு, இது அவ்வளோ ஈஸியாக அமையாதுல்ல. இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வேறு என்ன வேணும்? நம்மளை வந்து நம்ம ஒரு சேலஞ்சிங்காக நம்மளை ப்ரெசென்ட் பண்ணிக்கணும்னு தான் எல்லா ஆர்டிஸ்ட்டும் நினைப்பாங்க. ஸோ அது இந்த மாதிரி ஒரு நல்ல டீம், நல்ல கதை, ஒரு ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் நமக்கு கிடைக்கும் போது அதுவே ஒரு ஒரு பெஸ்ட்டு ஒரு மூமெண்ட்டாக நான் பார்க்குறேன். இது என்னோட ஹெவன் தான் நான் சொல்லுவேன் சார். அதான் சார், டார்க் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா,
என்னது
பாருங்க நைட்டு தூங்க விட மாட்டேங்கிறேன்னு சொல்கிறாரு பாருங்க.
சார்?
சார் டார்க் வந்து டார்க் எதுவும் இல்லை சார், டார்க் எதுவும் இல்லை இதை பொறுத்த வரைக்கும்.
இல்ல,
எனக்கு இருக்கு சார், ஃபஸ்ட் டைம் இவரை நான் நடிக்க கூப்பிடும்போது நானே மன உளைச்சலை கூப்பிடுறேன்.
Sidhu sir,
சார் சீரியல் நிப்பாட்டிங்க சார், நிப்பாட்டியாச்சு அப்படிங்கிறாரு. எனக்கு என்ன தோணுது, நம்ம பேட்டே பிரச்சனை அவரை அட்டாக் பண்ணிச்சான்னு தோணுது. அப்படி தான் உள்ளே வந்தார். But okay done.
Sidhu sir,
இல்லை, நான் கரெக்டாக அதே மாதிரி எனக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து அமையும் போது நான் சீரியல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். கரெக்டாக அது முடியுது, அடுத்த நாள் எனக்கு இந்த ஆஃபர் வந்தது. ஸோ அதுவே ஒரு பெரிய ஒரு நல்ல ஸ்டார்ட்டாக நான் பார்த்தேன். ஓகே, இது கரெக்டாக முடியுது, அடுத்த நாள் இது வருதுன்னும் போது ஏதோ சம்திங் ஒரு குட் ஸ்டார்ட் அப்படின்றத நான் நினச்சேன் சார்.
Sidhu sir, Sidhu sir, இங்கே இங்கே லெஃப்டில் அதே தான்
ஆ
அங்க
சொல்லுங்கள்
சார். நீங்கள் பல வருஷமாக ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கீங்க. உங்கள் லக்கி சாம் வந்த உடனே டோட்டலாக வந்து வீடியோ போட ஆரம்பித்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தீங்க. இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய நடிகர்களுக்கு புதுசாக லான்ச் பண்ணும்போது பிரசாத் லேப் தான் பெரிய கனவாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் போய் நின்று பேசும்போது பெரிய ஆக்டர் ஆகும்போது தான் இது மாதிரி வந்து பெரிய பெரிய ஹோட்டலில் வைப்பாங்க. ஸோ நீங்கள் பெரிய ஆக்டர் ஆகிட்டீங்களா, இல்லை அந்த எண்ணம் இருக்கா உங்களுக்கு?
சார் நான் இப்போ தான் சார், நான் வந்து இப்போ தான் படிப்படியாக இப்போ தான் சார் முதல் படிக்கட்டுலேயே காலை வச்சுருக்கேன். அதனால் இன்னும் போக போக தான் சார் வரும்.
சார், இதுக்கு அப்போ உள்ள நீங்கள் உங்கள்கிட்ட அவங்ககிட்ட ப்ரொடியூசர்கிட்ட சார், இப்போ நீங்கள் பேசுனீங்க, ஒரு சில மூவிஸ் வந்து தேட்டரில் என்ன நம்ம ப்ரமோஷன் பண்ணாலும் தேட்டரில் வரக்கூடிய ஆடியன்ஸோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
சொல்லுங்கள் சார்.
ஸோ இப்போ போன வாரத்தில் 7 மூவி வந்துச்சு, மக்கள் மத்தியில் பெருசாக போய் ரீச் ஆகலை. ஸோ இதுக்கு என்ன காரணம்னு நான் நினைக்கிறேங்க? தேட்டர்ஸ் ஓனர்ஸ் கிட்டக்க என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை சார், இங்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நான் எப்படி சொல்லணும்னு தெரில. இங்கே நிறைய ஏன் வாய் கிளறீங்களே. ஆக்சுவலாக உப்மா படங்கள் இங்கே நின்றுருந்தாலே இண்டஸ்ட்ரி நல்லா சார் இருக்கும். ஸோ இன்றைக்கி நீங்கள் இத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகலைன்னு நம்ம சொல்கிறோம். நீங்களும் ஃபீல்டில் இருக்கீங்க, என்னை விட எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்கிறேன். நீங்கள் அந்த 7 படங்கள்லாம் எடுத்துட்டீங்கன்னா அதில் ஃபிலிம் மேக்கிங்காக குவாலிட்டியாக எத்தனை படம் வந்திருக்குன்னு நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இயக்குனர் சார்,
Sidhu sir, Sidhu sir, Sidhu sir கொடுங்களேன் சார். எப்பவுமே வந்து நீங்கள் வீடியோ வந்து நான் பர்சனல் ப்ளஸ் வந்து படத்தை பற்றியும் கேட்குறேன்.
ம்.
வீடியோ வந்து உங்கள் ஒய்ஃப் கூட போடுவீங்க, அப்புறம் உங்கள் மச்சினிச்சு கூடலாம் வந்து பேசுவீங்க. அப்போ வந்து ஒரு கிளாஷ் ஆகும் உள்ள வீடியோலே. ஸோ வந்து கண்டிப்பாக ஷூட்டிங்ஸ் தான் வந்திருப்பாங்க. ஹீரோயின்ஸ் கூட வந்து முத்த காட்சியெல்லாம் இருக்கும்போது என்ன ட்ரீட் பண்ணாங்க, அங்கே என்ன நடந்தது, வீட்டுக்குள்ளே போய் என்ன நடந்தது?
ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அந்த மாதிரி எந்த காட்சியுமே வைக்கலண்ணா.
அவர் அதையும் சீட் பண்ணி தான் எடுப்பார்.
ஆமாம், அந்த மாதிரி கதையும் இது இல்லை. அந்த மாதிரி காட்சியில் எதுவும் வைக்கல. அதே மாதிரி இவர் பார்க்குற லொக்கேஷனுக்கு வந்து நம்ம ஒய்ஃபெலாம் நம்ம கூட்டிகிட்டு போகவே கூடாது. ஏன்னா எனக்கே வந்து கழுத்துலேருந்து ஃபுல்லாகவே கால் வரைக்குமே வந்து அவ்வளோ பாடி பெயின் நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி லொக்கேஷனுக்குலாம் நம்ம தயவுசெய்து நீங்களும் போயிடாதீங்க, நானும் போகல, நான் ஒய்ஃபெல்லாம் கூட்டிகிட்டு போகல. அந்த மாதிரி தான்.
இயக்குனர் சார், சார் இங்கே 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 சார்.
சொல்லுங்கள் சார்.
இருண்ட சொர்க்கம் அப்படின்னு வந்து தமிழில் அழகாக டைட்டில் இருக்கு. அது டார்க் ஹேவனுக்கு. அது நீங்கள் இங்கிலீஷில் டைட்டில் வச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்?
சார் ஆக்சுவலாக
முதல் படத்துலேயே வந்து சாரை வந்து போலீஸ் ஆஃபீஸராக இறக்கிருக்கீங்க, அதற்கு என்ன காரணம்? ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர்.
இல்லை, நான் எல்லா ஊருட்டையும் கேட்டேன். சார் தான் வந்தார் கதை சொன்ன பிறகு. அதான் ரியாலிட்டி. போலீஸாக நல்லா இருப்பாங்க, அந்த ஒன்றும் இருக்குது. ஓகே, நான் ஒரு ஒஸ்ட்லேருந்து நீங்கள் மேலே போகும்போது எல்லார்ட்டையுமே கதை சொல்கிறேன். ஆக்சுவலாக சாரை பார்க்கறதுக்கு ஒரு 1 வீக் பிஃபோர் நான் 2 ஹீரோட்ட கதை சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு அன்னைக்கு இருந்த டைம்ஸ்க்கு நான் அந்த படத்தை மூவ் ஆன் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ அன்னைக்கு எனக்கு கூட இருந்தது 2 பேர் தான், ஒன்று சரண் ப்ரோ, இன்னொரு கோபால் சார். ப்ராஜெக்ட் எப்படி எடுத்துகிட்டு போகலாங்கிறது மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு இப்போ டீமாகவே நாங்கள் பேசும்போது ஒரு சில கமெண்ட்ஸ் என்ன சொன்னாங்க, ஏன்னா இப்போ சுத்து ப்ரோவை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பியரோட தான் இருப்பாங்க. ஸோ எனக்கு அவர் காப்பா செட் ஆவார் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் எனக்கு ரொம்ப இருந்துச்சு. இன்னொன்று, நான் ஆக்சுவலாக D3க்கும் அப்போ நான் பேசினேன். சார் வந்து ராஜாராணி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவரோட ரீக்ரியேஷன் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பிரதர் தான் வந்து அதை அனுப்பிச்சு பார்க்க சொன்னாப்புல. I think என் ஞாபகம் கரெக்ட்னா தெரியும்னு நினைக்கிறேன். அது இன்னும் யூடியூப்பில் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ எனக்கு அனுப்பிச்சு இவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. அப்போ சித்துன்லாம் எங்களுக்கு தெரியாது. இவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு, நீங்கள் பாருன்னு சொல்லி 2000 சம்திங் இயர் ஞாபகம் இல்லை அனுப்புனாங்க. நானும் கால் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் பிரஜன் சார்கிட்ட நான் போனேன். இன்னும் டைட்டில் என்ன பண்ணால், அந்த மேக்கரிங்கிறது ரொம்ப அழகான ஊர் சார். கதை வந்து அந்த அந்த மேக்கரிங்கிற மலை கிராமத்தில் ஒவ்வொரு 7 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஜூன் மாதத்தில் ஆண்கள்லாம் இறந்து போவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. ஸோ அதனால் அந்த டார்க் அப்படிங்கிறத நான் ஆட் பண்ணி டார்க் ஹெவன் வச்சேன், அவ்வளோதான்.
சார் வணக்கம். இங்கே இந்த பாருங்க, இந்த படத்தை வந்து அடர்ந்த காடு வனப்பகுதியில் எடுக்க காரணம் என்ன? ஏன்னா மலையில் வந்து கேமராலாம் தூக்கிட்டு போகிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்கிறீங்க. அங்கே என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் இல்லை சார், மலை கிராமம், மலை கிராமத்தில் எடுத்தால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். வேறு எங்கே வீடு இருக்குது நான்?
ஓகே.
தர்ஷிகா, பிக் பாஸ்லேருந்து வந்திருக்கீங்க. பிக் பாஸ் இவ்வளோ சீசனில் நிறைய பேர் சினிமாவுக்கு வந்திருக்காங்க. நிறைய பேர் ஆனால் சினிமாவில் பெருசாக சைன் ஆகலை. அந்த ரெக்கார்டை நீங்கள் வந்து முறியடிப்பீங்களா? ஏன் அந்த பிக் பாஸ்லேருந்து வர்றவங்களாம் அந்த சினிமாவில் பெரிய ஆளாக மாட்டேங்காங்க, என்ன காரணம்?
இது வந்து பிக் பாஸ்லேருந்து வர்றனால அப்படின்னு கிடையாது. சினிமாவோட தேர்ஸ்ட் இருக்க யார் வேணாலுமே வந்து பெரிய ஆள் ஆகலாம். இதில் பிக் பாஸ் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸோ நான் பிக் பாஸ்லேருந்து வந்துட்டேன், அதனால நான் படம் பண்ண போகிறேன் அப்படின்றது ஒரு மைண்டில் நான் தாட்டாக வச்சுக்கல. அது ஒரு பிளாட்ஃபார்ம், அது ஒரு ஷோ, அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நான் யோசித்த போது தான் படம் பண்ணணும். ஏன்னா என்னால் முடியும்னு எனக்கு தெரியும், நல்ல ஒரு கேரக்டர் ரோல்ஸ் பண்ண முடியும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. ஸோ எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது நான் ஸ்க்ராட்ச்லேருந்து தான் ஆரம்பிப்பேன். இப்போ பிக் பாஸ் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்லாம் கிடையாது, இதுவுமே என்னோட ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ ரொம்ப நம்பிக்கையோடு இந்த பிளாட்ஃபார்முக்கு வந்திருக்கேன். கண்டிப்பாக ஷைன் ஆகுவேன்னு நினைக்கிறேன் உங்க எல்லாரோட சப்போர்ட்டோட. Thank you.
Sir sir இயக்குனர் சார், சார் உங்களுக்கு தான் சார்.
okay
சார் இங்கே சார், இன்றைக்கு நம்ம சினிமாவில் ரொம்ப பல வருடங்களாக ட்ரை பண்ணிட்டு நிறைய திறமையானவர்களாக இருக்காங்க.
சொல்லுங்கள் சார்.
அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு பல பேருக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் யாரோ ஒருத்தருக்கு கிடைக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்திக்காம யார் நமக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களோ அவங்கள நோகடிச்சிட்டு இந்த மாதிரி பண விரயம்லாம் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சார்?
சரி சார், ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்ம நம்பி தான் ஒருத்தரை கூப்பிட்றோம் சார். ஆக்சுவலாக ப்ராஜெக்ட்னு இல்லை, நம்ம லைஃப்லேயே யாருக்கும் எந்த கமிட்மெண்ட்டும் நம்ம ஒன்று கொடுத்துட்டோம்னா அதை முடிக்கணும் சார். இல்லைன்னா கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாது, அதுதான் நான் நினைக்கிறது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் உள்ளே வந்த பிறகு நீங்கள் கார்னர் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை டாமினேட் பண்ணுறதா இருக்கட்டும், அது not only cinema, எல்லாரோட லைஃப்லையுமே அதை அவாய்ட் பண்ணுறதுங்கிறது பெஸ்ட் தான் சார். நான் அந்த சினிமாக்குன்னு சொல்லலை, என் பாஸ்ட்டுங்கிறது என்ன இப்போ அதை நான் வந்து சாக்கணும்னு நினைக்கிறேன், அது என்னோட இருக்கட்டும், அதை ஏன் நான் உங்கள் மேலே அள்ளி தெளிக்கணும் அப்படிங்கிற ஒன்று தான். ஸோ மற்றபடி இது பெருசாக எதுவும் இல்லை சார்.
டேரக்டர் சார், சார் அப்படியே left left left
Sir director sir,
okay.
left sir left,
ஆ
sir director sir.
இங்கே தான் Sir, ஒரு நிமிஷம்.
ஆ
ஓகே சார், இப்போ என்னென்னா ஹீரோ வந்து பெரிய ஒரு குற்றச்சாட்டு உங்க மேலே வச்சாங்க. எனக்கு சேஃப்டியே இல்லை, மேலேருந்து கீழே விழுந்தேன், உடனே நடிக்க சொன்னாங்க, 1 வீக் லீவு கேட்டாங்கன்ட்டு. ஒரு வேளை வந்து அந்த நீங்கள் எடுத்த ஹீரோ வந்து இந்த சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு தான் பயந்து ஓடிட்டாரா, இல்லை வந்து நீங்கள் நல்லாவே சேஃப்டி கொடுத்தீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, நான் அவன் போட்ட ஒரு பாயிண்ட்டுக்கே வருத்தப்பட்டிருக்கேன். இப்போ நீங்கள் இதையும் சேர்த்து கோத்து விட்றீங்க. ஆக்சுவலாக அது வந்து தப்பு தான் சார், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நான் நம்ம சேஃப்டி வச்சுருந்தோம். இப்போ நான் அதுக்கும் பேரை சொன்னால் அது கான்ட்ரவர்சியாக தான் ஆகும்.
ஓகே, இல்லை யா
இல்லை, என்ன மேட்டர்னா, ஆனால் ஸ்டண்ட்டில் வந்து யூஸ்வலாக அதெல்லாம் நடக்கணும். அது நான் சும்மா ஒரு காமெடிக்காக நான் சொன்னேன். அது சேஃப்டி இல்லைன்னுலாம் கிடையாது. சேஃப்டி வச்சுட்டு தான் அத்தனை ஸ்டண்ட் டீம் எல்லாமே வச்சு தான் பண்ணாங்க. அது வந்து அது யூஸ்வலாக நடக்கிறது தான். அது அது தவிர்க்க முடியாது இல்லை. ஸ்டண்ட் சீக்வன்ஸில் எங்கேயாவது ஒரு சின்ன சின்ன அடியெல்லாம் படுறது வாஸ்தவம் தான். அதனால் சேஃப்டி இல்லைன்னுலாம் கிடையாது. அதுக்கும் அந்த இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது வேறு மேட்ரு.
சூப்பர், தேங்க்யூண்ணா, thank you so much for your lovely questions.
ஆமாம்.
எல்லாமே கரெக்டாக கேட்டீங்க. அண்ட் இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு ஹோல் டீமோட அந்த ஒரு ஃபோட்டோ செஷன் வந்து எடுத்துடலாம். ஸோ the dark heaven படத்தோட கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே.